வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. அதாவது இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குல்ல, அது வந்து தொடர்ந்து இவ்வளோ நாளா எங்க விஜய் அண்ணாவுக்கு வந்த கூட்டத்தை பத்தியா, டிவிகேவுக்கு வந்த கூட்டத்தை பத்தியா, எல்லா கட்சியும் பார்த்து பயந்துட்டு இருக்கிறாங்க. எங்க விஜய் அண்ணாவோட வளர்ச்சியை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதலமைச்சர் யாரு? விஜய் அண்ணா தான், Tvk தான் ஆட்சியில உட்காரும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு, இதில் வந்து எல்லா கட்சியும் தாண்டி Tvk வந்து முப்பத்தாறு சதவீதம் வாக்கு வங்கியை பெற்று நூற்றி இருபது தொகுதியை எவ்வளோ ஜெயிச்சு தனி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பில் போட்டிருந்தாங்க. என்னன்னா ஒரு அது ஒரு டுபாகூர் ஏஜென்சி நடத்தின கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பில் Tvk முதலிடம், dmk ரெண்டாவது இடம், ஏடிஎம்கே கூட்டணி மூணாவது இடம், நாலாவது இடத்துல திரு seeman. seeman வந்து கடந்த தேர்தலே எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டாங்க நாம் தமிழர். அந்த கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து வெறும் நாலு சதவீதம் தான் வாங்குவான்னு சொல்லி அந்த க கருத்து கணிப்பில் வந்து ஒரு உல்டா பண்ணி போட்டிருந்தாங்க. அது கருத்து கணிப்பே இல்லை, அது சுத்தமான வடை. அதாவது விஜய் அவர்கள் சினிமாவில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வடை சுடுவாங்க, நானூறு கோடி, ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, எழுநூறு கோடி, எட்நூறு கோடின்னு அந்த சோசியல் மீடியா மாஃபியாவை வச்சுக்கிட்டு பணத்தை கொடுத்து வடையை சொல்றது. நான் தான் நம்பர் ஒன், இந்தியாவிலேயே நான் தான் நம்பர் ஒன், உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்குறது விஜய் தான் அப்படின்னு அந்த வடை சொல்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். இந்த கோல்டு காயின் கும்பல்லாம் இருக்கும், இந்த வலைப்பேச்சு மாதிரியான கேவலமான அந்த சேனல்கள்லாம் நிறையா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. விஜயை உயர்த்தி பேசி அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ரஜினிகாந்த், அஜித் மு முதற்கொண்டு மற்ற நடிகர்கள் எல்லாத்தையுமே தாழ்த்தி பேசுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சினிமாக்களை சினிமாவில் இருக்கும்போதும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அரசியலுக்கு வந்து அதே தான் நடக்குது. டுபாகூர் ஏஜென்சியை வச்சுக்கிட்டு அது என்ன பேர்னே தெரியாது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சர்வேவும் எடுக்கல. மக்கள்கிட்ட போயிட்டு நேரடியாக வந்து எத்தனை பேர்த்துக்கிட்ட சர்வே எடுத்தீங்க? Tvk கட்சியில் ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட எடுத்திருப்பீங்க, இல்லைன்னா எடுக்கவே எடுத்திருக்க மாட்டீங்க. சும்மா வந்து டுபாகூர் வேலையை பார்த்துட்டு இருந்தா இதெல்லாம் வந்து அரசியலுக்கு வேலையே ஆகாது. சும்மா வந்து இவர் தான் வந்து கருத்து கணிப்புல முதலிடம் அப்படின்னுட்டு வடையா சுட்டு தள்ளுறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, கூட்டம் பார்த்தீங்களா, விஜயோட மாநாட்டுக்கு எவ்வளவு கூட்டம், Tvk மாநாட்டுக்கு கூட்டத்தை பார்த்தீங்களான்னாங்கல்ல. இப்போ வந்து சித்திரை முழு முழு நிலவு மாநாடு அப்படின்னு சொல்லி மாமல்லபுரத்தில் ஒரு மாநாடு நடந்துச்சு, வன்னியர் சங்க மாநாடு, பாமக வந்து நடத்தினாங்க. அதற்கு வந்த கூட்டத்தோட கம்பேர் பண்ணீங்கன்னா டிவிகேவுக்கு மாநாட்டுக்கு வந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி தான் வரும். டிவிகேவுக்கு வந்த கூட்டத்தை விட ரெண்டு மடங்கு கூட்டம் வந்து இந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு வந்த கூட்டம் வந்து அதிகம்.
இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா டிவி கேக்கு வந்த கூட்டம் ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம், அதுல எத்தனை வந்து ஓட்டா மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இங்க இந்த வன்னியர்கள் கூடிய அந்த கூட்டம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஓட்டா மாறக்கூடிய கூட்டம். டிவிகே கூட்டத்துக்கு வந்தவங்களாம் பாதி பேர் பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிரம்பாத பேர் தான் பாதி வந்தாங்க. இங்க வந்தவங்க எல்லாமே ஓட்டு போடுறதுக்கு தகுதி உள்ள பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற இளைஞர்கள் தான் நிறைய வந்தாங்க. அதனால இந்த கூட்டத்தை வச்சு கம்பேர் பண்ணி எங்க அண்ணா தான் முதலிடம், பாத்தீங்களா எங்க பவரை, எல்லா கட்சியும் கதறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வடையெல்லாம் சுட்டுட்டு இருக்காதீங்க. இந்த கூட்டத்துக்கு முன்னாடிலாம் உங்க கூட்டம் ரொம்ப கம்மி. இத்தனைக்கு மாநாடு முடிஞ்சும் கூட இருபது கிலோமீட்டருக்கு வாகனங்கள் வந்துட்டு இருக்குது, வர முடியாம திணறிட்டாங்க. மாநாட்டுக்கே வந்து கலந்துக்க முடியல, இருபது கிலோமீட்டருக்கு வண்டி. நான் சொல்றது ஒரு ரோட்ல மட்டுமே அப்படின்னா பாத்துக்காங்க எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கு. இளைஞர்கள் மத்தியில வந்து டாக்டர் அன்புமணியோட எழுச்சி வந்து இப்போ வந்து நிறைய மாறி இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே ரெண்டே ரெண்டு தலைவர் தாங்க, ரெண்டே ரெண்டு தலைவர் தான், ரெண்டே ரெண்டு கட்சி தான் பாத்தீங்கன்னா மக்களுக்கான கட்சியா இருக்குது. ஓட்டுக்கு காசு ஒரு ரூபா கூட கொடுக்காம மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கருத்தா பேசுற பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பல போராட்டங்களை நடத்துறாங்க. அந்த ரெண்டு கட்சி என்ன அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிச்சிருப்பீங்க. ஒண்ணு நாம் தமிழர் கட்சி, அண்ணன் seeman. அவங்க அதே மாதிரி தான் ஒரு போ போராட்ட குணம் கொண்ட ஒரு கட்சி, தமிழர்களுக்காக ஜாதி மதம் கடந்து பாடுபடுற ஒரு கட்சி. ரெண்டாவது இன்னொரு கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா pmk, pattali makkal katchi. அந்த கட்சியோட கொள்கையே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எப்பவுமே ஒரு தலித் தான். இது வரைக்கும் மாற்று சாதி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. கட்சியில அமைச்சராக்கியிருக்காங்க, எம்எல்ஏவா ஆக்கியிருக்காங்க, நிறைய ஊர்களில் ஊர் தலைவர் இந்த மாதிரி சொல்லி நிறைய, அதாவது மாற்று சமூகத்தினருக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. கட்சியில நிறைய வாய்ப்புகள் கொடுக்க கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது கட்சி சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனைக்கும் நிறைய போராட்டங்கள் பண்றாங்க. மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முதல்ல வந்து நிக்கிறது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் பாமகவும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சா கண்டிப்பா வந்து தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றமா மாறும். நீங்க யோசிக்கலாம், அது எப்படி pmk ஒரு அஞ்சு சதவீதம் வாக்கு தான் வச்சிருக்காங்க, நாம் தமிழர் ஒரு எட்டு சதவீதம் தான் வச்சிருக்காங்க, இது எப்படி வந்து வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அதாவது ரெண்டு கட்சியும் சேரும் போது மக்களுக்கு உருவாகும் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா ஓட்டுகளை அள்ளி கொடுக்கும். ஓட்டுகள் வந்து கண்டிப்பா அதிகமாகும். இளைஞர்கள் மத்தியில அது பேசு பொருளா மாறி எல்லாரும் ஆதரிப்பாங்க. vijay வந்து தனிச்சு நின்று முப்பத்தாறு சதவீதம் வாக்கு வாங்குவார் அப்படின்னு சொல்லி இந்த வடை கருத்து கணிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் சும்மா டூப்பு. எல்லாம் வந்து ஒரு சினிமா சினிமாவில இருந்து வந்துட்டு ஒரு ஆசை காமிச்சு ஒரு போலி விளம்பரம் மூலம் அந்த கட்சியை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்கும் கட்சியோட கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. மேலும் மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு அந்த கட்சியில வந்து யாருக்கும் வாய் வர மாட்டேங்குது. ஒரு போராட்டம் பண்றது இல்ல. எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகரை பார்க்க வந்த அந்த மோகத்துலதான் அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு திரு vijay அவர்களை கொண்டு வந்து டாக்டர் அன்புமணி கூடவோ அல்லது திரு seeman அவர்களுடனோ கம்பேரே பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் நாட்டுக்காக மக்களுக்காக உழைக்கிற தலைவர்கள். vijay வந்து ஒரு நடிகர், அவ்வளவுதான். ஒரு பிரஸ் மீடியாவை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு திரு vijay அவர்களால முடியல. என்ன பேசுவாரு? பேசுறதுக்கு எதுவுமே தெரியாது. கண்டென்ட் இருந்தா தானே அங்க பேச முடியும். அதான் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, பழமொழி. அதுதான், உள்ள என்ன இருக்குதோ அதுதானே வரும். அப்ப எதுவுமே இல்லாம பேட்டி வந்து எப்படி கொடுப்பாரு? ஒரு விமான நிலைய சந்திப்புல செய்தியாளர்களை சந்தித்தாரு. சந்தித்து நான் வந்து ஜனநாயகன் பட ஷூட்டிங்க்கு போறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இதுக்கு பேரு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது ஒரு அரசியல் தலைவர். உடனே அந்த Tvk தற்கூரிகள்லாம் போடுறாங்க, என்னமே பத்திரிகையாளர்களை எங்க vijay அண்ணா சந்திக்கிறதுக்கு எப்படி தயங்குறாரு, பயப்படுறாரு அப்படின்னீங்க, பாத்தியா பத்திரிகையாளர்களை சந்திச்சாருல்ல அப்படின்னு. ஏன்னா யோகி பாபு கூட தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. ஆனா அவரு கூட பல நிமிஷம் பேசுறாரு. உங்க அண்ணா அஞ்சு நிமிஷத்துல ஓடி போயிடுறாரு. அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது, அதிகமா சொல்லிட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னைக்குமே அவங்க மக்களோட தான் இருக்கிறாங்க. நீங்க சொல்லலாம் மாறி மாறி கூட்டணி வச்சாங்களே அப்படின்னு. அவங்க ஆரம்பத்துல இருந்து தனித்து நின்னாங்க. அவங்களோட உரிமையை பெறறதுக்கு அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் எங்க கிடைக்கும்? கூட்டணி வச்சு ஒரு கட்சி ஆட்சியில் வரும்போது அப்ப நம்ம கேட்கலாம். நம்ம கிட்ட எம்எல்ஏ இருப்பாங்க, கூட்டணி வச்ச அந்த கட்சிக்கிட்ட நம்ம கேட்கலாம். கேட்டு முழுசா அந்த மக்களுக்கு பெருசா பண்ண முடியலனாலும் ஒரு பகுதி அளவாவது நன்மைகளை பண்ண முடியும் அப்படின்னு தான் அந்த கூட்டணி வைக்கிறது. ஏன்னா தனியா நின்று ஆட்சிக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால கூட்டணி வச்சு கூட்டணி ஆட்சி மூலமா நம்மளோட உரிமைகளை வாங்கலாம் அப்படின்னு தான் அவங்க கூட்டணி வைக்கிறது. அந்த மாதிரி கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு கூட்டணியில் இருந்த அதிமுகவும் திமுகவும் தான் வந்து நிறைய பலனடைஞ்சாங்களே தவிர பாமகவுக்கும் vanniyar மக்களுக்கும் அவங்க பெருசா ஒன்றும் பண்ணல. மேலும் கடந்த ஆட்சி காலத்துல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை வழங்கினாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி.
அவ இத்தனை வருஷமா அதிமுக திமுக ஆண்டு இருந்தாலும் அப்ப வழங்காம கடந்த ஆட்சியிலேயே வழங்கப்பட்டது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். இத்தனை வருஷமா நம்ம ஆண்டது தமிழை யாருமே ஆளலையே. ஐயா காமராஜருக்கு அப்புறம் வேற யாரும் தமிழர்கள் யாரு ஆண்டாங்க நம்மள? எல்லாம் திராவிட கட்சிகள்ல வந்து தெலுங்கரும் மலையாளியும் தான் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. கர்நாடகாக்காரங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்மளை வந்து வேற யாரு தமிழர்கள் எங்க ஆண்டாங்க? கடந்த ஆட்சி வந்து ஒரு சுத்தமான தமிழரோட ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஒரு தமிழரா இருக்கிறதுனாலதான் சக தமிழருக்கு ஒரு இடஒதுக்கீட்டை வந்து அவர் கொடுத்தாரு. இத்தனைக்கு கூட்டணியில வந்து பாமக இருந்தாங்க. டாக்டர் anbumani Ramadoss அவர்கள், ஐயா ராமதாஸ் அவர்கள், இவர்கள் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து vanniyar மக்களுக்கு அதிமுகவும் கொடுத்துருக்காது, எந்த கட்சியும் கொடுத்துருக்காது. அதற்கான போராட்டம் பண்ணி தான் அதை வாங்கியிருக்காங்க. அதுவே குறைவு தான். மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி ஒவ்வொரு சாதியிலையும் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, யார் யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அதுக்கு அது அதை கேட்டு போராடுறதுக்கு எந்த கட்சியாவது எந்த அமைப்பாவது தயாரா இருக்கா? pattali makkal katchi மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை வலியுறுத்தி வருது. அது எல்லா சாதிக்கும் தானே கணக்கெடுக்க சொல்றாங்க. எல்லா சாதிக்குமே கணக்கெடுத்து அவங்க அவங்களுக்கு தேவையான அந்த இடஒதுக்கீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அதை எதிர்த்து நிறைய பேர் கேஸ் போடுறாங்கன்னா அப்ப தப்பு எங்க இருக்குது? யார் என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட கேஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது vanniyar தான். வன்னியர்கள் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு சாதி. அப்ப இவ்வளோ மக்கள் தொகை கொண்ட சாதி, அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா பாதி tamilnadu வரைக்கும் பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அடர்த்தியா இருக்கிறாங்க. நூத்தி பத்து தொகுதிகளுக்கு மேல வன்னியர்கள் வந்து பெரும்பான்மையா இருக்கிறாங்க. வன்னியர்கள் ஓட்டை வாங்கி தான் பாத்தீங்கன்னா அதிமுக திமுக கட்சிகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எந்த கட்சியும் முன் வரதே கிடையாது. போராட்டம் பண்ணி அதை பெரு நம்ம பெற்றா கூட அதை வந்து கேஸ் போட்டு தடுக்கிறாங்க இந்த திமுக அரசாங்கம். அப்ப அவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டா நமக்கு என்ன கிடைக்கவா போகுது? அப்போ இந்த தடவை ஒரு புதிய கூட்டணியை அமைக்கணும். அதுக்குதான் இந்த மாநாட்டை வந்து நடத்திருக்காங்க. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற போராட்டமே பாத்தீங்கன்னா எல்லா சாதிக்கும் சேர்த்து தான் அவங்க பண்றாங்க. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வன்னியர்களுக்கு மட்டும் அவங்க கேட்கல, எல்லா சாதிக்கும் கொடுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா சாதிக்கும் அவங்க அவங்களுக்கு எவ்வளவு மக்கள் தொகையோ அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. மற்ற எந்த கட்சியும் போராடுறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா வந்து அந்தந்த இனத்தை சேர்ந்த மக்களுக்கு தான், அந்தந்த இனத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு தான் அந்தந்த இனத்தோட வழி தெரியும். நமக்கான உரிமைகளை நம்ம வந்து போராடி தான் வாங்கணும் அப்படின்னா நம்ம அதற்கான போராட்டத்துல இறங்கி ஆகணும்.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து pattali makkal katchi ஒரு புதிய கூட்டணியை அமைக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கலாம். வடக்குல வந்து பாமக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதே மாதிரி tamilnadu முழு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா திரு seeman அவர்களின் நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்தா மக்களுக்கான ஒரு அரசியலை கண்டிப்பா தருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. கண்டிப்பா அது நடந்தா tamilnadu வந்து முன்னேற்ற பாதையில போவோம். தமிழரின் உரிமை தமிழருக்கே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.